பொன்செய்த மேனியினீர் பொன்செய்த மேனியினீர் பொன்செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர். பொன்செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர். மின் செய்த மூவெயிலும் முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர். மின் செய்த நுண்ணிடையாள் மின் செய்த நுண்ணிடையாள் மின் செய்த நுண்ணிடையாள் மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே. மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே. முன் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே. வில் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் பறவை இவள் தன்முகப்பே. என் செய்தவாறு பறவை இவள் தன்முகப்பே என் செய்தவாறடிகேள் அடியேன் இட்டளம் கெடவே. அடியேன் இட்டளம் கெடவே. ஏ.
தேவாரத்தை பற்றி சிவபெருமான் சொன்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டு. ஃபர்ஸ்ட் பர்சனில் சிவபெருமான் சொன்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட். தேவாரம் பாடினவர்கள் மூன்று பேர் தேவார முதலிகள். சிவபெருமான் யார்கிட்டயோ சொன்னாராம், ஞானசம்பந்தன் நாவுக்கரசன், இதில் வந்து வயசில் மூத்தவர் நாவுக்கரசர் தான். அதனால் முதல்ல தேவாரம் பாடினதுன்னு கணக்கு பார்த்தா நாவுக்கரசர் தான். நாவுக்கரசருக்கு அப்புறம் தான் ஞானசம்பந்தர் பாடியிருக்கணும், அதுக்கப்புறம் தான் சுந்தரர் பாடியிருக்கணும். நாவுக்கரசன் நம்மை பாடினான். கோட், இது மொத்தமும் கோட் பை சிவபெருமான். நாவரசன் நம்மை பாடினான், ஞானசம்பந்தன் தன்னை பாடினான். ஏன்னா ஞானசம்பந்தர் பாட்டிலெல்லாம் திருக்கடை காப்பில் தமிழ்ஞான சம்பந்தன் தமிழ்ஞான சம்பந்தன்னு தன்னை பற்றியே அந்த பேர் வரும். அதனால் ஞானசம்பந்தன் தன்னை பாடினான், சுந்தரனோ பொன்னை பாடினான். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் குடு, காசு கொடு, காசு கொடுத்தா தான் போவேன். இந்த விருத்தாச்சலம்னு ஒரு ஊருக்கு போனார். புறப்படும்போது சொன்னார், எனக்கு காசு வேணும். அவரும் ரொம்ப கனகச்சிதமாக எவ்வளவு வேணும்? பன்னெண்டாயிரம் பொற்காசு வேணும். அடுத்த நாள் ரெடியாக வச்சுருந்தார், பொற்கிழி கட்டி இந்தா எடுத்துன்னு போ, உனக்கு ஏதாவது விவஸ்தை இருக்கா? நான் தான் கேட்டேன், நீ இப்படியா கொடுக்கறது? இந்த பன்னெண்டாயிரத்தையும் எப்படி தூக்கின்னு போகிறது? வெயிட் இருக்கும், தனியாக போகிறேன், வழியில் யாராவது கொள்ளையடித்து விடுவார்கள். அவர் ரொம்ப க்ளீனாக சொன்னார், கவலையப்படாத, மணிமுத்தா நதி ஓடுகிறது. அப்போதெல்லாம் மணிமுத்தா நதி விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் ஓடிக்கொண்டு இருந்தது. மணிமுத்தா நதியில் போட்டுடு, உன் ஊரில் போய் எடுத்துக்கோ, ஆற்றுல போட்டால் குளத்தில் வருமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி இல்லையா? அந்த பழமொழி தொடங்கிய இடம் இதுதான். ஆற்றில் போட்டால் குளத்தில் வரும். ஆற்றுல போட்டார், போத்து போட்டுட்டு திருவாரூருக்கு போனார். பறவை மனைவி அவளையும் அழைத்தார். வா வா சீக்கிரமாக போய் குளத்துலேருந்து காசெல்லாம் எடுக்கலான்னு. அங்கே போய் நின்று பாட ஆரம்பித்தார்.
ஏழு பாட்டு பாடினார். எட்டாவது பாட்டு பாடுறச்சையும் வரல. எட்டாவது பாட்டு பாடி முடிக்கும்போது மனசில் அவ்வளோ வருத்தம். எட்டாவது முடிக்கும்போது மெல்ல அந்த குளத்தில், கமலாலய குளத்தில் ஏதோ சலனம் தெரிந்தது. ஒன்பதாவது பாடல் பாடும்போது, இந்த பதிகத்தினுடைய ஒன்பதாவது பாடல் பாடும்போது அப்படியே மெல்ல காசு மிதந்து வந்தது. காசை எடுத்து பார்த்தார். பன்னெண்டாயிரம் பொற்காசு. கரெக்டாக இருக்கணுமா இல்லையா? ஒன்று குறைஞ்சாலும் பன்னெண்டாயிரங்கிற நம்பர் எவ்வளோ பெருசு. அந்த பன்னெண்டாயிரத்தையும் எண்ணி பார்த்தார். எண்ணி எடுத்துட்டார். எண்ணி எடுத்துட்டு பறவை சொன்னால், வாருங்கள் போகலாம், பாருங்கள் உங்களுடைய நண்பர் சரியாக கொடுத்து விட்டார். இரு இரு இரு, பன்னெண்டாயிரம் ஒரிஜினலாக பிற்காலத்தில் பதினாலு அப்படின்னெல்லாம் கவரிங் வந்துதா இல்லையா? அந்த மாதிரி அப்போவே பண்ணிட்டா. ஒரு சின்ன பிட்டு உடச்சி வச்சுருந்தார். அங்கே பன்னெண்டாயிரம் போட்டாரா இல்லையா? அப்படி போடும்போது ஒரு சின்ன காசில் ஒரே ஒரு சின்ன பிட்டை உடச்சி பைக்குள்ளே வச்சுருந்தார். இந்த மாற்றுப்பொன் அப்படிம்பார்கள், நீங்கள் கோல்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிம்பார்கள் இல்லையா? What is this gold standard? அந்த காலத்துலலாம் ஒரு கல் இருக்கும். அந்த கல்லில், அந்த ஸ்பெசிஃபிக் கல், அதில் அந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட் கோல்டையும் தேய்ப்பார்கள். பக்கத்தில் நாம் கொண்டு போகிற அந்த கோல்டு பிட்டையும் தேய்ப்பார்கள். ரெண்டும் கலர் டேலி ஆகணும். குரோமட்டோகிராஃபி அப்படின்னெல்லாம் கெமிஸ்ட்ரி லேபில் சொல்லுவார்களே, அந்த குரோமட்டோகிராஃபி தான். இது ரெண்டும் கரெக்டாக டேலி ஆனால் தான் அது நல்ல பொன். அவர்களுக்கு தெரியும், பை எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களுக்கு தெரியும் எவ்வளவு ஷேடு மாறும். அந்த பொன் குறைவாக இருந்தால், செப்பு கலந்திருந்தால் எவ்வளவு ஷேடு மாறும்னு அவர்களுக்கு தெரியும். அதுதான் மாற்று உரைத்தல். அந்த மாற்றை உரைத்து பார்க்கறது அப்படின்னு சொல்கிறது. உரைகள் அப்படிம்பார்கள் அந்த கல்லுக்கே. இப்போ என்ன பண்ணார், மாற்று பொண்ணு எடுத்து சட்டப்பையில் வச்சுருந்தார். இங்கே போடுறதை தான் அங்கே கொடுக்க போகிறாரா, கவரிங்கை கொடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுறது? So let me keep this as a comparison, for comparison எடுத்து வச்சுட்டார். கமலாலய குளத்தில் பறவை பக்கத்தில் நிற்கும்போது சொன்னார், இரு இரு, இதையும் அதையும் செக் பண்ணணும். யார் செக் பண்ணுறது? பன்னெண்டாயிரத்தையும் செக் பண்ணணும். யார் செக் பண்ணுறது? ரெடியாக ஒருத்தர் இருந்தாராம், பெரிய தும்பிக்கையோட கல்லோட ரெடியாக இருந்தார். இவர் கல் வச்சிருக்கலையே, இவர் மாற்று பொன் தானே வச்சுருந்தார். வாங்கி தேய்ச்சி பார்த்தா ஒன்று கூட ஒரிஜினல் இல்லை. மறுபடியும் பாடினார் என்றும், அப்படி பாடி அந்த பாட்டு கேட்கறதுக்காக அவ்வளவு ஆசையாக அவருக்கு.
மறுபடியும் அவர் பாட அதன் பின்னர் மாற்று குறையாத பொற்காசுகள் வந்ததாக சரிதம். ஆனால் அந்த ரெண்டாவது அவர் பாடினதாக சொல்லப்படுகிற அந்த பதிகம் கிடைக்கவில்லை. பெரியவர்கள்லாம் என்ன சொல்லுகிறார்கள்னா, நூறு பதிகம் தான் நமக்கு கிடைச்சிது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நிறைய பாடியிருக்கணும், அதில் கிடைச்சிருக்கிறது நூறு பதிகம் தான், அதில் அது காணாமல் போயிருக்க வேண்டும் என்று. ஏன்னா பொன்செய்த மேனியினீர்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பொன்செய்த மேனியினீர் அந்த பாட்டு கேட்பதற்காக ஆசைப்பட்டாரே, அந்த பாடல்கள் தனியாக அவர் கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த பாடல்கள் நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லைங்கிறதுனால கிடைக்கவில்லை என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும். பொன்செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர், இதுதான் அந்த முதல்ல பாடினாரே பதிகம், அந்த பதிகத்தினுடைய முதல் பாட்டு. இந்த பதிகத்தில் எட்டு பாட்டு பாடி முடித்து ஒன்பதாவது பாட்டு எட்டாவது முடியும் போது தான் காசு வர ஆரம்பிச்சுது. முன் செய்த மூவெயிலும் எரித்தீர். எயில்னா கோட்டைன்னு அர்த்தம். பொன்செய்த மேனியினீர், பொன்னார் மேனியனாக இருப்பவரே, புலித்தோலை அரை கசைத்தீர். முன்னால மூன்று ராட்சசர்கள் செய்து வைத்திருந்தார்களே மூன்று கோட்டைகள், தங்கக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்புக்கோட்டை, அந்த திரிபுர அரக்கர்களின் கோட்டைகளை எரித்தீர். முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்று அமர்ந்தீர். விருதாச்சலத்திற்கு திருமுதுகுன்றம்னு பேர். இது திருவாரூர்ல பாடினால் கூட முதுகுன்றத்தை பற்றியது அப்படிங்கிறதுனால இதுக்கு முதுகுன்ற பதிகம்னே பேர். பாடப்பட்ட இடம் திருவாரூர், ஆனால் இது திருமுதுகுன்றத்தை பற்றி சொல்லுகிறது. முதுகுன்று அமர்ந்தீர் மின் செய்த நுண் இடையாள் பறவை இவள் தன் முகப்பே என் செய்தவாறு அடிகேள் அடியேன் இட்டளம் கெடவே. இட்டளம்னா துன்பம். பறவை அவருடைய மனைவி, அந்த மனைவி மேலே நிற்கிறா. குளத்துல இவர் கீழே இறங்கி பொற்காசை தேடுகிறார், அவங்க மேலே நிற்கிறா. மின் செய்த நுண் இடையாள், மின்னல் போன்ற இடையை கொண்ட என்னுடைய மனைவி பறவை இவள் தன் முகப்பே. இந்த பறவை நாச்சியாருக்கு முன்னால என்னுடைய துன்பத்தை நீங்கள் தீர்த்து வைக்க மாட்டீர்களா? அடியேன் இட்டளம் கெடவே என் செய்தவாறு. என்னோட துன்பத்தை தீர்க்கணும்னு கூட உங்களுக்கு தெரியலையா? என்னுடைய மனைவிக்கு முன்னால எனக்கு ஒரு துன்பம் இருக்கலாமா? நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டாமா என்று உரிமையோடு கேட்ட பாடல் ஏழாம் திருமுறையில் திருவாரூருக்காக இருந்தாலும் திருமுதுகுன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய திருப்பதிகம் நட்டராகத்தில் அமைந்த இந்த திருப்பதிகத்தை தொடர்ந்து இவ்வளவு தூரம் திருவாரூரில் உரிமையோடு பேசினாரா இல்லையா? கச்சி ஏகம்பனையும் அவர் உரிமையோடு தானே பேசினார். அந்த காஞ்சிபுர பதிகத்திற்கு இப்போது போகலாம்.